வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருமானச் சான்றிதழ் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கொள்ளலாம். வருமானச் சான்றிதழ் எடுக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா, இந்த டிஸ்பிளேல காட்டுறோம் பாருங்கள். ஆதார் அட்டை, புகைப்படம், ரேஷன் கார்டு, பேன் கார்டு மற்றும் சம்பள ஸ்லிப். இந்த ஆவணங்களை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆவணங்களை எல்லாமே நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறணும். ஸ்கேன் பண்ணி வச்சா தான் நம்மளை அப்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டாக்குமெண்ட் என்னென்ன சைஸ்க்குள்ளே என்னென்ன ஃபார்மெட்டில் இருக்குன்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோ ஜேபக் ஃபார்மெட்டில் 50 கேபிக்குள்ளே இருக்க மாதிரி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, பேன் கார்டு, சம்பள ஸ்லிப் இது எல்லாமே 200 கேபிக்குள்ளே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்க மாதிரி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வருமான சான்றிதழை பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி முக்கியமான குறிப்பு என்னென்னா, இந்த சான்றிதழ் பதிவு பண்ணும்போது நம்மளுக்கு தேவைப்படுறது can registration பண்ணியிருக்கணும். அதாவது குடிமக்கள் கணக்கு எண் கையில் இருக்கணும். அது இருந்தால் தான் இதில் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். அப்படி can register பண்ணாதவங்க ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து எப்படி can register பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டு can number register பண்ணதுக்கப்புறம் இன்கம் வருமான சான்றிதழை அப்ளை பண்ணுங்கள். திரையில் தெரியுத வெப்சைட் அட்ரஸை உங்கள் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோன்னா உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. அடுத்து சர்வீசஸ்ன்ற விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே அடுத்த விண்டோ ஓப்பன் ஆகும். நாலாவது ஆப்ஷன் இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. அடுத்த விண்டோவில் கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீடுன்னு இருக்கும். அதை ப்ரொசீட் பண்ணிடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர்னு இருக்கும். அதில் உங்கள் ஆதார் நம்பரை டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் can number display ஆகும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த விண்டோ ஓப்பன் ஆகும். நீங்கள் ஆல்ரெடி can register பண்ணியிருக்கனால உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸும் அட்ரஸ் டீட்டெயில்ஸும் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிருக்கும். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்க பாக்ஸில் டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு இருக்கும். அதில் மொத்தம் உங்கள் குடும்பத்தில் எத்தனை உறுப்பினருங்கன்றதை நம்பரில் டைப் பண்ணிடுங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அவங்க பேரை இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். அடுத்து தமிழில் டைப் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஏஜ்னு இருக்கும். அதில் அவங்க வயசை கொடுத்துருங்க. செக்ஸுன்றதை மேலாக ஃபீமேலாக செலக்ட் பண்ணிக்கிட்டு விண்ணப்பதாரருக்கும் ஆட் பண்ணுற மெம்பருக்கும் என்ன உறவு முறைன்னு ரிலேஷன்ஷிப்பில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ரொஃபஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ப்ரொஃபஷனில் வந்து ப்ரைவேட்டாக பப்ளிக் சர்வெண்ட்டாக கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக கொடுத்துருங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு என்ன சூட்டபிள் இருக்கோ அதை கொடுத்துருங்க. பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் கொடுத்துருங்க, சேலரினா சேலரி கொடுத்துருங்க. இதில் வந்து நம்ம கொடுக்குறதுனால அதர்ஸ்னு கொடுத்து உள்ளே போகிறோம். இந்த அதர்ஸ் பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் மந்த்லி இன்கம்மை செலக்ட் பண்ணு டைப் பண்ணுங்கள். கீழே இருக்க அதர்ஸ்னு இன்னொரு பாக்ஸில் ப்ரைவேட்டுன்னு டைப் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் மந்த்லி இன்கமும் ஆனுவல் இன்கமும் கால்குலேட் ஆயிரும். ஸோ அடுத்து கீழே இருக்க பட்டன் பார்த்தீங்கன்னா ஆடுன்னு இருக்கும், அதை ஆட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பர் ஆட் ஆகிட்டாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பர்ஸையும் டீட்டெயில்ஸ் கொடுத்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி முடிச்சதை ஃபைனலாக சப்மிட் பட்டனை கொடுத்துருங்க. அடுத்த செக்ஷன் ஓப்பன் ஆகும். டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற செக்ஷன் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுருக்க டாக்குமெண்ட்டை பூரா இதில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அந்த பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை மொதல் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகிறத பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கீழே கையெழுத்து போட்டு அதை ஸ்கேன் பண்ணுங்கள். 200 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அப்ளிகேண்ட்டோட ஃபோட்டோ இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் டாக்குமெண்ட் நம்பர் வந்து 1ன்னு கொடுத்துட்டு ஆடு கொடுத்துருங்க. அப்லோட் ஆனதுக்கப்புறம் அடுத்ததில் வந்து அட்ரஸ் ப்ரூஃபை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பரை கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்து ரேஷன் கார்டு கேட்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பரை வந்து கொடுத்துட்டு ஆட் பண்ணிடுங்க. அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் கேட்கும். ஏற்கனவே ஸ்கேன் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பர் கொடுத்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்டுன்ற ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும் கீழே. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகும். பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் பேமெண்ட்டை ஓகே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ணதுக்கான ஒப்புகை சீட்டு இந்த மாதிரி வரும். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இருக்க நம்பரை வச்சு தான் இனிமேல் ஃபர்தராக வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ணுறதோ சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கோ தேவைப்படும். அதனால் இந்த சீட்டை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. நன்றி.